ஒவ்வொரு வருடமும் சிறப்பான முறையில் இந்த மீலாது பெருவிழா நிகழ்ச்சிக்கு வருகிறது சிறப்பிக்கக்கூடிய நந்தம்பாக்கம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முத்துராமன் அவர்களுக்கு நம்முடைய மாநில ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் உஸ்தாத் பெருந்தகை அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவாங்க. அவங்களுக்கு ஒரு நினைவு பரிசு ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறு பொருந்திய ஒரு கிதாபு. போன வாட்டி தலைவர் அவங்க ரொம்ப நேரம் பேசினாங்க. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து நிறைய கட்டுரை நான் படிச்சுட்டு தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் பேசுகிறத விட இந்த இடத்துல நான் பேசுகிறது தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக பேசினாங்க. கணித்திற்குரிய தலைவர் அவர்களை ஒரு 5 நிமிடம் வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வருஷம் வருஷம் பொங்கல் வருது, தீபாவளி வருது, கிறிஸ்மஸ் வருது, ரம்ஜான் வருது. அதே மாதிரி இந்த கேஎம்கே மண்டபத்தில் நம்ம உலமாக்கள் எடுக்கிற இந்த நபிகள் பெருநாயகத்துக்கு இந்த விழா வந்து வேறு எதெல்லாம் தவிர்த்தவரையும் இந்த விழா வந்து சிறப்பாக நடைபெறுது. இது வந்து காலங்காலமாக நடக்கிற ஒரு பெருவிழாவாக நம்ம ஊரில் நிலைச்சிருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இது மாதிரி சிறப்பான விழாக்கள் நம்ம உலமாக்களை முன்னெடுக்கிறாங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது இன்னொரு என்ன நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னை எந்த அடிப்படையில் இங்கே அழைக்கிறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து பதவியை பார்த்து கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம அப்படி ஒன்றும் பெரிய பதவியில் இல்லை. ஊராட்சி மன்றத்துக்கு தலைவராக இருக்கிறோம். தலைவர்ன்ற பேர் தானே கண்டி ஒரு நாள் அந்த சேரில் உட்கார முடியாது. தலைவர் தான் பேர். சாக்கடை அடிச்சுக்கிச்சு, லைட்டே இல்லை, ரோடு இல்லை, அது இல்லை, ஜனங்க வந்து திட்டிட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு சேவை செய்கிற ஒரு சேர் அது. அந்த பதவியை பார்த்து கூப்பிடுவாங்கன்னு நினைக்கல. என்கிட்ட ஏதோ நம்ம உலமாக்கள் வந்து ஏதோ ஒரு அவங்களுக்கு பிடிச்சது ஏதோ பார்த்துட்டாங்களான்னு தெரியல, தலைவரை நீங்கள் வாங்க அப்படின்னு அதில் ஒரு பேசுன்னு வேறு மைக் கொடுத்துட்றாங்க. இவ்வளோ ஆளுமை மிக்க நம்ம உலமாக்கள் உட்காந்துங்கிற மேடையில் நம்ம நபிகள் பற்றி நம்ம என்ன சொல்லிட போகிறோம். இங்கே இருக்கிற ஒரு குழந்தைக்கு தெரிஞ்ச விஷயம் கூட நம்மளுக்கு பெருசாக தெரிய வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நபிகள் வந்து நான் சொன்னானோட ஏன்னா 1500 வருஷத்துக்கு முன்னாடி
நமக்கு இருக்கிற ஒரு மார்க்கத்தை.
படத்துக்கு அவர் எவ்வளவு கணக்கிட்டு இருப்பாருன்றது நான் படிச்ச வரலாற்றை பார்த்தேன். கல்யாணம் அழிச்சதும் எவ்வளவு சிரமங்கள். ஆனா இன்னைக்கு நம்ம அதை போடுறோம். அன்னைக்கு வந்து எதுவுமே ஈஸியா அமையல. என்னங்க ஐயா, அன்னைக்கு எதுவும் ஈஸியா அமையல. இன்னைக்கு அதை நம்ம போடுறோம். 1500 வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு நடக்கிற அரசாங்கம் கண்டிப்பா எல்லா அரசியல்வாதியாகட்டும், எல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸராகட்டும், எல்லா ஐபிஎஸ் ஆஃபீஸராகட்டும், அவங்க வீட்டுல வந்து நம்ம ஒரு போலீஸ் செக் பண்ணோம்னா கண்டிப்பா ஒரு குரான் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு பண்ற நிர்வாகம், இன்னைக்கு கொண்டு வர சட்டங்கள் எல்லாமே எல்லாம் ஒரு குரான் படிக்கணும். நான் படிக்கிறேன்னு சொல்றதுக்கு, வெளியே சொல்றதுக்கு கூச்சப்படுறாங்க, மயக்கிறாங்க. கூச்சம் கிடையாது, மயக்கிறாங்க. ஏன்னா ஒரு நிர்வாகம் பண்றதுக்கும் ஒரு சட்டத்திட்டம் எடுத்துட்டு வரதுக்கும் அப்பவே வந்து நம்ம நபிகள் வந்து அப்பவே எல்லாத்துக்கும் வந்து நமக்கு கோடி டிரான்ஸ்பர். இன்னைக்கு இருக்கிற சொத்து உரிமை சட்டமாகட்டும், இன்னைக்கு இருக்கிற பெண்கள் வருமான சட்டமாகட்டும், எந்த சட்டமாக இருந்தாலும் தொழிலாளர் சட்டம், எந்த சட்டம் இருந்தாலும் எல்லாமே நம்ம குரான் எல்லாருக்கும் கிடையாது. வேலை காயத்துக்குள்ள தொழிலாளர்கள் கூலி கொடுக்கணும்னு அன்னைக்கே சொல்லிட்டாரு. அதுதான் இன்னைக்கு கமிஷன் போராடுறாங்க. இது போன முறை நான் அதை பேசினா நான் ஞாபகம் இல்லை. ஏன்னா இது மறக்க முடியாத ஒரு இது. ஒரு தொழிலாளி அவன் உழைப்போட வேர்வை காயத்துக்குள்ள அவன் கூலி கொடுத்து சொல்றாரு. அதுக்கு ஒரு கட்சி சொல்றது. அதுதான் நம்ம தலைவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு இறை தூதர் அவர்கள். அதே மாதிரி பெண்கள் வந்து எப்படி வாழணும், 5 நேர தொழில சும்மா சொல்லிட்டாரு. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு விஞ்ஞானியும் ஒரு ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கிறாங்கன்னா அவங்க எடுத்துக்கிற சப்ஜெக்ட் குரான் தான் எடுக்கிறாங்க. நம்ம மீசை வச்சுக்கல, ஏன் மீசை வச்சுக்கல? அது சுகாதாரம். அது இன்னைக்கு ஒரு டாக்டர் நமக்கு தேவையா? அதை கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு, அதை கண்டுபிடிச்சு ஒரு டாக்டர் சொல்றாங்க. இஸ்லாம் மக்கள் பின்பற்ற ஒவ்வொரு விஷயமா சுகாதார சயின்ஸ் இருக்குதுன்றத இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு பேசணுங்க, உடை உடுத்து ஒரு ஆண் மகன் எப்படி உடை உடுத்தணுங்கிறத அன்னைக்கே சொல்லியிருக்காரு. எவ்வளவு சுத்தமா இருக்கணுன்றத, எப்படி யூரின் போறதுன்றத சொல்லி கொடுத்துருக்காரு. அதை இன்னைக்கு ஒரு டாக்டரு கண்டுபிடிச்சு நான் ஆய்வு பண்றேன், ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சு சொல்றேன், நீங்க சொல்ற டாக்டர் அதை அன்னைக்கே சொல்லிட்டாரு. அது நேரத்துக்கு நம்ம டாக்டர் 5 வேளை தொழுகிறதுக்கு நம்ம சயின்ஸ் தான், சயின்ஸ் இல்லாம இல்லை. சரி, நம்ம தொழுகிறோம், நம்ம போறோம், பஸ்ல போறோம், திடீர்னு ஒரு மசூதி இறங்கி தொழுதுறோம் 5 வேளைக்கு, இல்லை எங்கன்னா இருந்தா கூட தொழுதுறோம். ஆனா 5 வேளை தொழுகிற குடும்ப தலைவி தொழுகிறாங்க, அவங்களுக்கு நம்ம வந்து போற்றி போகணும். நம்ம வீட்டுல இருக்கிற குடும்ப பெண்மணிகள் 5 வேளை தொழுது, அதுதான் பெரிய விஷயம். ஐயா பேசும்போது கவனிச்சிருப்பேன், பெண்கள் பத்தி பேசும்போது அப்பதான் யோசிச்சேன். இப்ப நம்மளா 5 வேளை தொழுகிற நம்ம வீட்டுல இருக்கிற தங்கச்சி அக்கா சகோதரிங்க அவங்க தொழுது தான் பெரிய சவாலான விஷயம்.
ஆனா குடும்பத்தையும் பார்த்துக்கின்னு, அது ஐயா சொன்ன மாதிரி குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு எதையும் பார்த்துக்கின்னு 5 வேளை தொழில் நம்ம குடும்பம் நல்லா இருந்தது. நம்ம கடவுள் ஒரு பெண்ணை விட்டா கொடுத்துருக்காரு. ஒரு ஆண்மகன், ஒரு திருமணம் ஆகாதவன் முழுமையான ஆண்மகன் இல்லை, ஒரு மனிதன் இல்லைன்றத அன்னைக்கு சொல்றாருன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்டேஷன்லேயே பிரச்சனை என்ன நடக்குது? சின்ன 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 பிரச்சனைகள், சின்ன சின்ன குழந்தைகளை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிடறாங்க. அவங்க யாரு இருக்காங்க? கல்யாணம் ஆகாத ஒருத்தன். அதுதான் அன்னைக்கே நபிகள் சொல்லிட்டாங்க, கல்யாணம் பண்ணி தொலைகிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டா அவங்க தப்பு பண்ண வழி கிடையாது இல்ல, அன்னைக்கே சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்கல்ல. அதனால நம்ம நபிகள் நாயகம் வந்து புதுசா இருக்கணும். இன்னைக்கு சொல்றது யாரும் சொல்லல, அன்னைக்கு அவர் சொன்னதை தான். ஆனா எவ்வளவு வெளியே சொல்றது கிடையாது. நான் நபிகள் நாயகம் சொல்றதை பின்பற்றுறேன், என்கிட்ட குரான் இருக்குது, நான் படிக்கிற நேரம் வெளியே சொல்றது கிடையாது. ஆனா எல்லா வீட்லயும் அது இருக்குது. அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த மகனோட வாழ்க்கை வரலாறு வந்து 2 பாட்டு தான் எங்களை கொடுத்தாங்க. நாங்க ஏற்கிற மூணாவது பாட்டு எல்லாம் கொடுப்பாங்க, இந்த மூணாவது பாட்டு இல்ல, 2 பாட்டு தான் படிச்சிருக்கிறேன், அவ்வளவு தாகமா இருக்கிறேன் நான் நபிகள் வந்து படிக்கிறதுக்கு அவ்வளவு இருக்குது. அப்ப உலகம் போற்றக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த நம்ம அம்பேத்கரே வந்து நபிகள் நாயகம் தான் பின்பற்றி இவ்வளவு சட்டத்தை எழுதி நமக்கு கொடுத்திருக்காரு. இல்லைன்னா அவங்களுக்கு அவங்க சட்டம் எல்லாம் எழுதி கொடுப்பானு தெரியல. அறிஞர் அண்ணா இஸ்லாம் மார்க்கத்தை பத்தி பேசாம எந்த ஒரு காரியம் நிறைவு பண்ணதே இல்லை. பெரியவங்களுக்கு தெரியும், அண்ணாவை பார்த்தவங்களுக்கு தெரியும். அறிஞர் அண்ணா மேடை ஏறினா நம்ம இஸ்லாம் மார்க்கத்தை பத்தி ஒரு வரி கூட பேசாம கீழே வர மாட்டாரு. அவருக்கு தாக்கம் என்னன்னா குரான் தான். அவருக்கு அறிஞர் அண்ணா வந்து எந்த சப்ஜெக்ட் மேடையில பேசுவாங்க, அவ்வளவு பெரிய பேச்சாளர். ஆனா அவர் ஒரு முறை பேசும்போது நான் குரான் எல்லாம் இவர் பேச்சை பேச மாட்டேங்கிறார், அவர் குரான் படிக்கிறார். அதே மாதிரி இன்னைக்கு அவர் போட்டப்படுறாருன்னா குரான் இருக்கிற ஒரு 10 விஷயத்தை அவர் போட பண்ணிருக்கிறாரா? அதனால தான் கேள்வி அவர் போட்டப்படுறாரு. நம்ம இருக்கிற அரசியல் தலைவருங்க வெளியே சொல்றது கிடையாது. அதுதான் உண்மை. நானும் முயற்சி பண்றேன், அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு குரானை எடுத்து நம்ம முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு நானும் முயற்சி நபிகள் வந்து நிறைய படிக்கிறோம். வருங்காலத்துல நம்ம நபிகள் நாயகத்தோட விழாக்கள் வந்து நம்ம ஊர்ல வந்து இந்த மாதிரி மக்கள் எடுத்து போறதுக்கு காரணங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு மனிதன் வந்து எப்படி பின்பற்றுறது மூலமாக சொல்ற மாதிரி நபிகள் சொன்ன முழு விஷயங்களும் நம்ம மக்களை போயிட்டு நம்ம ரீகன்வெர்ஷன் பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா ஊர்ல இருக்கிறவங்களுக்கு நடக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த விழாக்கள் மேற்கொண்டு சிறப்பாக பண்ண. இன்னும் பேசலாம். 5 நிமிஷம் மைக் கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன சீண்டுவாங்களா தெரியல, டைம் தெரியல. வாய்ப்புக்கு நன்றி சொல்றோம். அடுத்த முறை எனக்கு 5 நிமிஷம் தான் கொடுக்காதீங்க, ஒரு half an hour time கொடுங்க. வருகை தந்த அனைவருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் என்கின்ற முறையில் அனைத்து உலமாக்களுக்கும் வருக வருக நான் வரவேற்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி நன்றி வணக்கம்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ். நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம மக்களோட ரொம்ப இணக்கமா இருக்கக்கூடிய அவங்க பேசிய அந்த வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களுடைய செயல்கள் எல்லாம் குரானை கொண்டு இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. நாம கூட அப்படி பேசியிருக்க மாட்டோம் போல. ரொம்ப தெளிவா தலைவர் அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி சில தலைவர்களை பார்த்தா கூட உலமாக்கள் வாயிலே வராது, அசத்து மாக்கள் வாயிலே வராது. நாம போன் பண்ண உலமாக்களா வாங்க என்ன அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிட்டு பல விஷயங்களை பேசுவாங்க. ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல ஆரோக்கிய நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவராக நாம் பெற்றிருக்கிறோம். சிறப்பான முறையிலே வாழ்த்தை வழங்கிய தலைவர்களுக்கு எங்களுடைய உலமாக்கள் அறக்கட்டளை சார்பாக, வந்திருக்கிற உலமாக்கள் சார்பாக, ஜமாத்தாரின் சார்பாக.